அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rama Navami நிகழக்கூடிய நாளுக்கு முன்பாக நாம் வீட்டில் நம்மளுடைய செல்வ வளமும் செழுமையும் பெருக்கணும் அப்படின்னா ராமநவமிக்கு இந்த மூன்று பொருட்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டியது அவசியங்க. அந்த மூன்று பொருள் எப்போ கொண்டு வரணும், என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் அவதரித்த தினம் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்பட்டாலும் ராமர் அவதரித்த தினத்தை rama Navami அப்படின்னு ராமருடன் Navami திதியையும் சிறப்பித்து சொல்கிறோம். சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்றதல்ல அப்படின்னு மனிதர்களால் ஒதுக்கப்படும் rama Navami தினத்தில் அவதரித்ததன் மூலமாக Navami tithi சிறப்பு பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு ராம நவமிக்கு நாம் என்ன செய்யணும், அதனுடைய சிறப்பு என்னவாக இருக்கிறது, இந்த நாளில் என்ன செய்தால் ராமரினுடைய அருள் நமக்கு கிடைக்கும், எப்படி வழிபட்டா நன்மைகள் கிடைக்கப்பெறும், ராம நவமிக்கு முன்பாக எந்த மூன்று பொருட்களை வாங்கினா நமக்கு செல்வ வளம் அதிகரிக்க செய்யும், செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீராம நவமி இந்துக்கள் கொண்டாடப்படும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று. இந்த முறை ஸ்ரீராம நவமி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வருதுங்க. என்று பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ராமர் வழிபட வழிபடுகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஹனுமானும் வழிபடுகிறாரு. அனுமனின் ஆசிகளை பெற இந்த பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்ரீராம நவமி பண்டிகைகள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுது. ஸ்ரீராம நவமி பண்டிகை இன்னும் சில நாட்கள்ல வரப்போகிறது. மத நம்பிக்கைகளின்படி rama Navami நாளில் ராமரை வழிபடுவது வாழ்க்கையின் அனைத்து சிரமங்களையும் நீக்குதுங்க. நீங்க ஹனுமானின் ஆசீர்வாதங்களையும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அனுமனை வழிபடுவதும் சிறப்பான பலன்களை தரும். ராமர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாம ஜோதிடத்தின்படி ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக சில பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் மட்டும் இருக்காது, எதிர்மறை சக்தியும் நீங்கும். சரி, ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக என்னென்ன பொருட்கள் வீட்டிற்கு கொண்டு வரணும் அந்த விவரங்களை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக இந்த பொருட்களை வீட்டில் வைப்பது ராமர், அனுமன் மற்றும் லக்ஷ்மி தேவியினுடைய ஆசீர்வாதங்களை பெறு பெற முடியும். வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வம் இருக்கும். ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக இவற்றை வீட்டிற்கு கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் முதல் விஷயம் மஞ்சள் ஆடைகள், அப்படி இல்லைன்னா தங்கம். ஜோதிடத்தின்படி ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது தங்கத்தை வீட்டிற்குள்ள கொண்டு வருவது மங்களகரமானது. இதை செய்யறதன் மூலமா நீங்க லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்க முடியும். வீட்டில் செல்வமும் வளமும் பெருக்கும். நிதி பிரச்சனைகளும் நீங்க பெறுங்க. அடுத்து மஞ்சள் சங்கு. ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக ஒரு நல்ல சங்கை வாங்குங்க. இதை பூஜை அறையில வைக்க பாருங்க. இதை செய்யறது மங்களகரமானதாகவும் கருதப்படுது. மேலும் வீட்டில் சங்கு வைத்தோம் அப்படின்னா செல்வமும் பெருக்க ஆரம்பிக்கும். அதனால அதை வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில வைப்பது நல்ல பலன்களை தருங்க. அடுத்து குங்குமப்பூ, அப்படி இல்லைன்னா மஞ்சள் கொடி. ஸ்ரீராம நவமிக்கு முன்பாக மஞ்சள் நிற கொடியை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்க. ஸ்ரீராம நவமி நாள்ல இதை வீட்டில் நிறுவுவது மங்களகரமானதாக கருதப்படுது. இது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை பாய அனுமதிக்குது. மகிழ்ச்சி, செழிப்பை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வருவதன் மூலமாக நம்மளுடைய வீட்டில் மங்களகரமானதாகவும் செல்வ செழிப்பும் வளமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருமாலின் அவதாரங்கள்ல ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவது ஸ்ரீராமர் அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்தும் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய உன்னதமான அவதாரமாகும். தசவதாரங்கள்ல அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படும் அவதாரமும் ஸ்ரீராம அவதாரம்தான். அப்படிப்பட்ட ஸ்ரீராமபிரான் அவதரித்த தினத்தையே நாளையே ஆண்டுதோறும் ஸ்ரீராம நவமியாக கொண்டாடி வருகிறோம். ராமர் அவதரித்தது சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாதத்தின் வளர்பிறை Navami திதியில அப்படின்னு புராணங்கள் போற்றுது. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரோத யுகத்துல எடுக்கப்பட்டதே ராம அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு ஸ்ரீராம நவமி ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று எட்டு முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் Navami tithi அமைஞ்சிருக்கு. அதே போல ராமபிரான் அவதரித்த புனர்பூச நட்சத்திரம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் உள்ளது. புனர்பூச நட்சத்திரம் மற்றும் Navami tithi இரண்டும் ஏப்ரல் ஆறாம் தேதியை இணைந்திருக்கிறதுனால அன்றைய தினமே ராமநவமி தினமாக கருதப்படுது. ராமபிரான் ரவிகுலம் எனப்படும் சூரிய வம்சத்துல தோன்றியவர். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல rama Navami வருவது கூடுதல் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு rama Navami மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நாள்ல ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவியோகம் ஆகிய சுப யோகங்கள் நாள் முழுவதும் இருக்குங்க. இந்த நாள்ல எந்த நேரத்திலையும் பூஜை செய்து சுபகாரியங்களை நாம துவங்கலாம். இந்த நாள்ல புதிய தொழில் துவங்குவது, புது வீட்டுல குடியேறுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. சுபகாரியங்கள் செய்வதற்கும் இந்த நாள் ஏற்றதாகவே கருதப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில் வரும் rama Navami அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல சூரிய பகவானை வழிபட்டோம் அப்படின்னா ராமரை வழிபட்டால் வாழ்வில் உயர் பதவி, உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி rama Navami நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். rama Navami அன்று ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல சிறப்பு பூஜைகள், கொண்டாட்டங்கள் நடைபெறும். இந்த நாள்ல வீடுகள்ல ராமரின் பூஜை செய்து வழிபட்டா வீட்டுல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். rama Navami அன்று செய்யப்படும் பூஜைகள் மகாலட்சுமியை மகிழ்விக்கும். இதனால வீட்டுல செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதுனால rama Navami அன்று ராமரையும் சீதையையும் வழிபட்டா மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. rama Navami அன்று அதிகாலை எழுந்து குளித்து விட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். ராமர் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்து வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். சிலை இருந்தா கங்கை நீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் படைத்து வழிபடலாம். மஞ்சள் நிற பழங்கள், இனிப்பு வகைகள் செய்து படைத்து நாம வழிபடலாம். அதே போல ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் படைத்து வழிபடலாம். இந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். அன்றைய தினம் ராம நாமம் ஜெபிப்பதும் ராமரின் புகழினை கேட்பதும் பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும். நிறைவாக நாம கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்காக ராமபிரானிடம் மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். இதனால ராமரின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நிகழும், நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி rama Navami அன்று நாம ராமரை வழிபட வழிபாடு பண்றோம் அப்படின்னா அதுல நமக்கு பல்வேறு வகையான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால வரக்கூடிய இந்த rama Navami நேரத்துல நாம நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களை போக்க இந்த வழிபாட்டை மேற்கொண்டு நாம நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துயரங்களை கடந்து செழுமையையும் வளமையையும் பெற முடியும்.
அதே மாதிரி இந்த நூட்களில் பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பல்வேறு வடிவங்களில் அவதாரம் எடுத்து நீதிமான்களை பாதுகாக்கவும் தீமையை தோற்கடிக்கவும் அவதரிப்பதாக வலியுறுத்துது. அவரது வாழ்க்கை மற்றும் செயல்கள் லீலை அப்படின்னு அழைக்கப்படுது. அவை அவரது பக்தர்களை ஊக்கப்படுத்தி வழிநடத்தவும் செய்யுது. ராமரின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் லட்சிய வாழ்க்கையின் எடுத்துக்காட்டுகளாக போற்றப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய கதைகள் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். rama Navami அப்படிங்கிறது ராமர் மனித மற்றும் தெய்வீக வடிவங்கள்ல பிறந்ததை கொண்டாடுவது அப்படின்னு சொல்லலாம். இந்த விழா அயோத்தியில ராமர் பிறந்த இடமாக இருக்கிறதுனால அங்கு மத ரீதியா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். தற்போது வரக்கூடிய ராம நவமியை நீங்களும் உங்களுடைய வீட்டில் எளிமையான வழிபாட்டின் மூலமாக அவரினுடைய பரிபூரண அருளை பெற்று வாழ்க்கையில செழுமையையும் செல்வத்தையும் வளமையையும் பெறுங்க.